இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நேற்றுக்கு முந்தின நாள் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் கட்சி ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டது. என்ன அப்படின்னா, எங்களுக்கு 324 வாக்குகள் நிச்சயமாக கிடைக்கும். ஒருவேளை கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போனான்னா ஒரு 315 வாக்குகள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் இந்தியா கூட்டணியினுடைய கணக்கு. ஆனால் அன்றைக்கு தேர்தல் நடந்தது. தேர்தல் நடந்து முடிந்ததற்கு மாலையில் வாக்குகள் எண்ணப்படுகிறது. இந்தியா கூட்டணிக்கு 300 வாக்குகள் மட்டுமே கிடைக்கிறது. அதாவது இந்தியா கூட்டணியுடைய சார்பில் போட்டியிட்ட துணை குடியரசுத் தலைவராக போட்டியிட்ட சுதர்சன் ரெட்டிக்கு 300 வாக்குகள் கிடைக்கிறது. அதே நேரத்தில் என்டிஏ கூட்டணியுடைய சார்பில் போட்டியிட்ட cp radhakrishnan உக்கு அவர்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான வாக்குகள் கிடைத்தது. அதாவது 15 வாக்குகள் கூடுதலாக கிடைத்தது. 452 வாக்குகள் கிடைத்தது. இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இந்த தேர்தல் நடைபெறக்கூடிய நேரத்தில் காலையிலேயே ஜெயராம் ரமேஷ் வந்து தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு ட்வீட் போடுறார். அவர் காங்கிரசினுடைய மிக முக்கியமான தலைவர். அவர் என்ன சொன்னார்னா, எங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய சார்பில் வாக்களிக்கக்கூடிய 315 பேருமே இங்கே ஆஜராகிவிட்டார்கள் என்று அவர் ட்வீட் போட்டிருந்தார். சரி, 315 பேர் இந்தியா கூட்டணியுடைய சார்பில் ஓட்டு போடுறதுக்கு அங்கே வந்துட்டாங்க புதிய பாராளுமன்ற கட்டிடத்திற்கு. ஆனால் யார் அந்த 15 ஓட்டை மாற்றி போட்டாங்க, கிராஸ் ஓட்டா போட்டாங்க? என்டிஏ கூட்டணிக்காக அப்படி செய்தவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இந்தியா முழுவதும் இன்றைக்கு தூங்கி கொண்டிருக்கிறது. அதற்கான பதில் கிடைத்திருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இதில் வந்து இந்த தேர்தலில் மொத்த வாக்குகள் அப்படிங்கிறது 267 வாக்குகள். அதில் 752 வாக்குகள் செல்லுபடி ஆகக்கூடிய வாக்குகள், செல்லாத வாக்குகள் அப்படிங்கிறது 15 வாக்குகள். இதில் 452 வாக்குகள் cp radhakrishnan வாங்கியிருக்கிறாரு, 300 வாக்குகள் சுதர்சன் ரெட்டி வாங்கியிருக்கிறார். இப்போ நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு 3 வாக்குகளை இதிலிருந்து நீங்கள் தூக்கிடலாம். பிஎஸ்பி மாயாவதியினுடைய கட்சியை சார்ந்த ஒருத்தர், அதே மாதிரி மிசோராமில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்தவர், ஒரு சுயேட்சை. இந்த 3 வாக்குகளையும் நீங்கள் தவிர்த்துடுங்க. ஏன்னா இவங்க 3 பேரும் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணிக்கு தான் போட்டிருப்பாங்க. இல்லைன்னா அமித்ஷா போட வச்சிருப்பார், அது வேற. நம்ம கூட ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். அதற்கு முந்தைய நாள் அமித்ஷா எப்படி தனித்தனியாக எல்லாரையும் கூப்பிட்டு பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் செய்திகளாக வெளிவந்தது, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய 12 வாக்குகள் அது யார் போட்டார்? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய செய்தியின்படி ஆம் ஆத்மி கட்சிக்கு 12 வாக்குகள் இருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி இந்த தேர்தல் நடப்பதற்கு முந்தைய நாள் சஞ்சய் சிங் உட்பட எல்லாருமே சொன்னாங்க, நாங்கள் இந்தியா கூட்டணியைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம். இன்னைக்கு இந்தியா கூட்டணியினுடைய அந்த அமைப்புக்குள்ள அவங்க இல்லைனாலும் கூட இந்த தேர்தலில், துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் நாங்கள் இந்தியா கூட்டணியைத்தான் ஆதரிக்கிறோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த எம்பிக்கள் பாஜகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி இப்போது செய்தியாக படர்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, 7 பேர் சிவசேனா கட்சியைச் சேர்ந்த 7 பேர் பாஜக கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணிக்கு, அதாவது சிபி ராதாகிருஷ்ணனுக்காக வாக்களித்திருப்பார்கள் என்கிற செய்தியும் வருகிறது. ஒன்று சிவசேனா, இல்லை என்றால் ஆம் ஆத்மி என்று சொல்லக்கூடிய கட்சி. இப்போ இந்த தேர்தல் நடப்பதற்கு 2 தினங்களுக்கு முன்பு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு ட்வீட் போடுறார். என்ன போடுறார் அப்படின்னா, நேஷனல் ஹெரால்டு வழக்கில் நீங்கள் வந்து காந்தி குடும்பத்தை, சோனியா காந்தி ஆகட்டும், பிரியங்கா காந்தி ஆகட்டும், அல்லது ராகுல் காந்தி ஆகட்டும், இவங்களெல்லாம் தூக்கி நீங்கள் சிறையில் போடலையே, என்ன நீங்கள் தூக்கி போட்டீங்க இல்லையா, ஏன் வந்து காந்தி குடும்பத்தை நீங்கள் போடலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து அவர் சொல்லியிருந்தார். இதன் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு நம்ம ஊகிக்க வேண்டியது இருக்குது. அப்படின்னா, நான் தான் உண்மையிலேயே பாஜகவை எதிர்த்து கொண்டிருக்கிறேன், காங்கிரஸ் அப்படி அல்ல அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் உருவாக்க முயற்சி செய்கிறார். இது தேர்தல் நடப்பதற்கு 2-3 தினங்களுக்கு முன்னாடி வந்த செய்தி. இப்போ வந்திருக்கக்கூடிய செய்தியின்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த எம்பிக்கள், சிவசேனா கட்சியை சார்ந்த எம்பிக்கள் இவர்களுக்காக வாக்களித்திருக்கிறார்கள், என்டிஏ கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள், அல்லது என்டிஏனுடைய மிரட்டலுக்கு பயந்து அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்க. ஏன்னா மோடியும் அமித்ஷாவும் எதிர்பார்த்தது அப்படிங்கிறது 437 ஓட்டு தான். ஆனால் வாக்கு எண்ணிக்கை நடந்ததற்கு பிறகு மோடிக்கும் அமித்ஷாவிற்குமே ஆச்சரியமாக இருந்திருக்கும், ஓ நம்ம நம்ம என்னடா இது இவ்வளவு விழுந்துருச்சு, ஏன்னா 15 வாக்குகள் கூடுதலாக விழுந்திருக்கிறதே அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி அவருக்கு வந்திருக்கலாம். இப்போ நான் என்ன சொல்றேன், ஆம் ஆத்மி கட்சி என்று சொல்லக்கூடிய கட்சியை இன்றைக்கு இல்லாமல் ஆக்கியிருக்கிறது பாஜக. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாம் இப்போ டெல்லியிலலாம் என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. சிவசேனா என்று சொல்லக்கூடிய கட்சியை எப்படி அவர்கள் துண்டு துண்டாக உடைத்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இன்னமும் இந்த கட்சிக்குள்ள பாஜக ஆதரவாளர்கள் மறைமுகமாக உள்ளே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களா என்கிற சந்தேகம் இப்போது வந்திருக்கிறது. சரி, இப்போ இதில் சிவசேனா கட்சி, ஆம் ஆத்மி கட்சி இதை பொறுப்பேற்கணும், அவங்க அதுக்கான பதிலை சொல்லி ஆகணும். இப்போ நான் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த தேர்தலில் cp radhakrishnan வெற்றி பெற்றுட்டார். ஆனால் உண்மையில் இந்த வெற்றியின் மூலம் மோடியும் அமித்ஷாவும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை. இந்த வெற்றியின் மூலமாக பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்றேன். 2022 ஜெகதீப் தன்கர் என்று சொல்லக்கூடிய நபர், உங்களுக்கெல்லாம் தெரியும், முன்னாள் துணை குடியரசுத் தலைவர். அவர் ராஜினாமா செஞ்சிட்டார், இப்போ எங்கே இருக்கிறாருன்னு கூட தெரியல. அவர் 528 வாக்குகள் வாங்கியிருந்தார். மிகப்பெரிய பெரும்பான்மை, அதாவது இப்போ வாங்கினதை விட 2 மடங்கு கூடுதலான பெரும்பான்மையோடு அவர் வெற்றி பெற்றார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அதே நேரத்தில் கடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் இந்தியா கூட்டணியினுடைய வாக்குகள் என்ன? இன்றைக்கு அதைவிட 3 மடங்கு அதிகமான வாக்குகளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. நீங்கள் 2002 149 வாக்குகள், அதான் குறைந்தபட்ச வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது, பைரோன் சிங் ஷெகாவத் என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு இன்றைக்கு பாஜகவினுடைய கூட்டணி சார்பாக cp radhakrishnan வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு பெரிய வெற்றி அல்ல. அப்போ மிகப்பெரிய வெற்றி யாருக்கு உண்மையில் கிடைத்திருக்கிறது என்றால் இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது. ஏன்னா ஓட்சோரி என்கிற பயணத்தின் மூலமாக ராகுல் காந்தி முன்னெடுத்திருக்கக்கூடிய விஷயம் இந்தியா, மன்னிக்கவும், என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த கூட்டணிக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் கிடைக்காமல் போயிருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். இப்போ நீங்க பிஜு ஜனதாதள் கட்சி அவர்கள் இதில் நாங்கள் கலந்துக்க போறதில்லை அப்படின்னு பின்னாடி இருக்கிறாங்க. பிஆர்எஸ் கட்சி அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் இதில் கலந்துக்க போறதில்லை அப்படின்னு வெளியேறிட்டாங்க. சிரோன்மணி அகாலிதள் இவங்க வெளியேறிட்டாங்க. ஒரு இண்டிபெண்டன்ட் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர், சுதந்திரமாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர், இவங்க எல்லாருமே என்டிஏ கூட்டணிக்குள்ள போய் வாக்களித்திருக்க வேண்டியவர்கள். ஆனால் அவர்கள் யாருமே இந்த முறை வாக்களிக்கவில்லை. அப்ப நமக்கு நல்லா தெரியுது, இந்த வெற்றியின் மூலம் பாஜக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா கடந்த காலங்களில் இவர்கள் வெற்றி பெற்றதனுடைய பாதி அளவு கூட, பாதி கிணறு கூட இவங்களால பாதி ஆற கூட இவங்களால தாண்ட முடியலை அப்படிங்கிறது இன்னைக்கு கண்கூடாக தெரிகிறது. ஆனால் அதே வேளையில் பல மடங்கு மிகப்பெரிய அளவிலான வாக்கு வித்தியாசத்தை இன்றைக்கு இந்தியா கூட்டணி காட்டியிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இனி செய்ய வேண்டியது என்ன? இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்களிடம் இதுக்குள்ள ஆர்எஸ்எஸ்காரன் எவன் எல்லாம் ஊடுருவி இருக்கான், எவன் எல்லாம் இன்னும் மோடி பக்தனாகவும் அமித்ஷாவும் உள்ள இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படிங்கிறவங்களை களை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ குஜராத்தில் ராகுல் காந்தி களை எடுத்தது மாதிரி இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியில் ஒரு மிகப்பெரிய களை எடுப்பு கடந்த ஒரு 7-8 வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தி தலைமை பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அது இன்னமும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு இருக்கலாம், அல்லது இந்தியா கூட்டணியை சார்ந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இந்த தேர்தல் நமக்கு கொண்டு வந்திருக்கிறது. அப்படி என்றால் அதை இல்லாமலாக்க வேண்டிய பொறுப்பு இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்தியா கூட்டணி இந்த தேர்தலில் ஒரு மாபெரும் இப்போ வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு தோல்வி கணக்கு வச்சிருந்தாலும் ஒரு மாபெரும் ஒரு சாதனையை செய்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதனுடைய காரணம் அப்படிங்கிறது ஓட்சோரி என்று சொல்லக்கூடிய பயணம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையே மிகப்பெரிய அளவிலான ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால தான் என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு போட வேண்டிய பல பேரே நாங்கள் எதுக்கும் வரலப்பாடு தள்ளி நின்றதற்கான காரணம் என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.